தேவன் திஷ்டாந்திரமாக சங்கீதம் ஒன்றிலே எழுதி வைத்திருக்கிறார், துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். இந்த காரியத்தை குறித்து வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. அநேகர் இப்படியாக கேள்வி கேட்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் சினிமா பார்க்கலாமா? சினிமா பார்ப்பது தவறா? சினிமாவிலே நல்ல காரியங்களும் சொல்லிக் கொடுக்கிறார்கள், உலகத்துக்கு அடுத்த காரியங்களையும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். குறிப்பாக காதல் காரியங்கள், காதல் திருமணங்கள், காதல் தோல்விகள், இப்படிப்பட்ட காரியங்களும் அதிலே இடம்பெறுகிறது. இதை பார்க்கிற அநேக வாலிப பிள்ளைகளும் திருமணமானவர்கள் கூட சினிமாவிலே என்னென்ன காரியங்கள் சொல்லி கொடுக்கப்படுகிறதோ அந்த காரியங்களை தங்கள் வாழ்க்கையிலே பின்பற்றுகிறார்கள், தங்கள் வாழ்க்கையிலே அதை செயல்படுத்துகிறார்கள், செயல்படுத்தி கண்ணியிலே விழுகிறார்கள். சினிமா பார்த்து கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய வருகை வந்தால் நீ எடுத்துக்கொள்ளப்படுவாயா? யோசித்து பாரு. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே இப்படியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன் என்று பவுல் அப்போஸ்தலர் கொரிந்து சபைக்கு எழுதி வைத்திருக்கிறார். எல்லாவற்றையும் அனுபவிப்பதற்கு தேவன் உனக்கு உரிமை கொடுத்திருக்கிறார். உலகம் திறந்திருக்கிறது. நீ சினிமா பார்த்தாலே சரி, நீ பார்க்காவிட்டாலே சரி, யாரும் உன்னை வந்து கண்ட்ரோல் பண்ண போறதில்ல. தாய் தகப்பன்மார் சொல்லுவாங்க, அம்மா சினிமா பார்க்காதம்மா, தம்பி சினிமா பார்க்காத, தங்கச்சி சினிமா பார்க்காத, கெட்டு போயிடுவ அப்படின்னு தாய் தகப்பன்மார் சொல்வார்கள். சபையில போதகர் பிரசங்கம் பண்ணுவாரு. ஆனால் செவி கொடுப்பதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை. பிரியமானவர்களே, எல்லாத்தையும் அனுபவிக்கலாம், ஆனா எல்லாமே உனக்கு தகுதியா இருக்காது. நீ தேவனுடைய பிள்ளை. சினிமா பார்க்கிறவர்கள் என்ன காரியத்தை செய்கிறார்கள்? துன்மார்க்கர் ஆலோசனை பண்ணி எப்படி இந்த சினிமாவை கொண்டு வருவது என்று அவர்கள் என்ன பண்றாங்க? பிளான் போடுறாங்க. அதுதான் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கிறது. பாவிகளுடைய வழியில் நில்லாமலுனா மாம்சிக இச்சைகளை வெளிப்படுத்தக்கூடிய அந்த சினிமாவிலே காட்டுகிறதுனால அது என்ன செய்தா? அநேகரை பாவத்துக்குள்ளாக வழி நடத்துகிறது. அதுதான் பாவிகளுடைய வழியில நிற்கிறதுக்கு அடையாளம். பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். அந்த சினிமாவில பாத்தீங்கன்னா அநேக பரிகாசமான வார்த்தைகளை பேசுவாங்க, டபுள் மீனிங்ல பேசுறது. இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் அநேகர் அந்த இடத்துல தான் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். அப்ப நீ டிவிக்கு முன்னாடி, தொலைபேசிக்கு முன்னாடி உட்கார்ந்து பார்த்து கொண்டு இருப்பாயானால் அதுதான் பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறதுக்கு அடையாளம். சங்கீதம் ஒன்று மிகவும் தெளிவாக சொல்லுகிறது, சினிமா பார்க்கிறவர்கள் தான் இந்த கூட்டத்தார் என்று.